நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இப்பொழுது நாம் சென்ற வகுப்பில் திருவருட்பயன் 42வது குரட்பாவை சிந்தித்து அதனைத் தொடர்ந்து இப்போது 43வது குரட்பாவை சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. குருவின் நிலையை உலகர் உணராமை.
குறள் 43. குருவின் நிலையை உலகர் உணராமை. அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளா அறியா புவி. பொருள்: சிவமாகிய முதற் பொருளே நேர் நின்று அருளாமல் குரு வடிவில் மறைந்து நின்று அருள் செய்ய நினைந்து இவ்வாறு வந்திருக்கிறது என்பதை உலகத்தார் உணரமாட்டார்கள். சொற்பொருள்.
இங்க பாருங்க, அடியன் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்கோ. இந்த பாருங்க, சிவமாகிய முதற் பொருளே நேர் நின்று அருளாமல் குரு வடிவில் மறைந்து நின்று அருள் செய்ய நினைந்து இவ்வாறு வந்திருக்கிறது என்பதை உலக அடியார்களே, மெய்யன்பர்களே, நல்லாக சிந்தையில வைத்துக் கொள்ளுங்கள். அடியன் சொல்வதை உங்க வாழ்க்கையில என்றைக்கும் மறந்துடாதீங்க. சிவபெருமான் நம்மளை போன்று சகலருக்கு மானுட சட்டை தாங்கி குருவாக வருவான். எப்படி வருவான்? எப்படி வேணாலும் வருவான். ஆமா, அப்போ அந்த குரு வந்து நமக்கு திசையை காட்டுகிறாரா, அவர் கூட குரு. இப்ப நம்ம கனகாம்மா இருக்கிறாங்க, அவங்க மூலியமா 4 பேர் கூட கோயிலுக்கு வந்திருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அவங்க இருக்கிற வரைக்கும் அம்மாவை மறக்கக்கூடாது. இதுதான் உண்மை சைவத்தில் பொறுத்தளவு. நம்ம குரு நினச்சிக்கிறோன்னா, இல்லை குரு நம்ம உபதேசம் பண்றவரு நம்ம அவரு இப்போ இல்லை, நான் இப்போ பொதுவாக சொல்கிறேன். ஒரு பொதுவாக குருன்னு பார்க்கும்போது என்னை பொறுத்தளவு, அடியனை பொறுத்தளவு அவங்க கூட நம்ம குரு தான். ஏன் சிவத்தை இப்படி காட்டக்கூடிய திசையிலே பசுமாடு நின்னால் கூட அது நமக்கு குரு தான். எந்த உயிரோ இதெல்லாம் தெரியாது, நம்மளுக்கு வழி காட்டக்கூடியது எல்லாமே குரு தான். அப்படி அந்த குருவை அணைத்து, ஏன்னா சைவ உணர்த்துவதே நம்மளுக்கு சிவபெருமான் அடைவதற்கு யாரெல்லாம் வழி செய்கிறார்களோ அவர் அனைவரும் குரு தான். ஆனால் உபதேசம் செய்யக்கூடிய ஞானாசிரியர் என்பது நம்மளுடைய ஞான குரு. அதான் எத்தனை சொன்னவா, குருவிலே 4 வகை இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னல. அது போல குரு அப்படின்றவரு சிவமாவே பார்க்கணும். யாரை சிவமா பார்க்கணும்னா, இப்போ கனகாமா இருக்கிறாங்க நம்மளுக்கு அங்கே சொல்றாங்கன்னா அவங்க ஒரு குரு. ஆனால் நமக்கு தீட்சை கொடுத்தவர் சிவமே அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்படி சொன்னால் உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிடும். அதை நம்ம சைவத்துக்கு வரக்கூட வழிகாட்டுறவங்க நமக்கு குரு. ஆனால் நமக்கு தீட்சை கொடுக்குறவரு சிவபெருமான் தான் அப்படின்றது தான் இந்த குரட்பா சொல்லுது. அதான் சொல்றேன், அருளா வகையால் அருள் புரி, அருள் புரிந்துன்னு சொல்றாரு பாருங்க. அருள் புரிய, அருள் யார் புரிஞ்சா? குருநாதர் தான் புரிஞ்சார். நம்மளுக்கெல்லாம் சிவம் யாரு? ஓலி அரசையா.
குரு மூலியமா தான் அருள் அடைய முடியும்.
அப்பப்பட்ட குருவே குருவே சிவமே குருவாய் அருளும் வடிவம் அப்படின்னு மானுசத்தை நம்மளெல்லாம் மாணிக்க வாசக பெருமான்னு சிவமான்னு நினைங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சிவன் தான் அவர், அவரை நினைங்கன்னு சொல்கிறதே தப்பு தான், அந்த வார்த்தையே பிழை.
அவரே தான் ஆமா.
ஓலியர் செய்யாவ சிவமா நினைங்கன்னு சொல்லலாம். அவரை சிவமா நினைங்கோ, அது நினைக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்கணும்.
அதான்
நம்மளை மாதிரி தானே இருக்கிற, நம்மளை மாதிரியே நம்ம உள்ளவங்களுக்கு அறிவு எழுமோ. இப்போ இவங்க இப்போ ஐயா இப்போ குருநாதர் இருக்கிறாரு, நீங்கள் தோணலாம், நம்மளை மாதிரியே குளிக்கிறார், நம்மளை மாதிரியே உடுத்துறார், நம்மளை மாதிரியே உண்கிறார், நம்மளை மாதிரியே தூங்குகிறார், நம்மளை மாதிரியே இருக்கிறார்னு நம்ம எடை போட்டு விடக்கூடாது. அவங்களுடைய ஆன்ம பக்குவம் சிவபெருமான் அவங்களுடைய எப்படி அந்த ஆன்மாவை தீட்டித்து நிற்பான். அந்த தீக்க கொடுக்கும் போது அவங்க ஆன்மாவை தான் நின்று செய்வாங்க. செய்வான். இது எப்படி சார்ஜ் எடுப்பது போல். நம்ம ஸ்டேஷன்லாம் போனால் திடீர்னு ஒரு கேஸ் நடந்துருக்கும், அந்த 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 ஸ்டேஷனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார். டக்குன்னு ஒரு புதுசாக ஒரு கேஸ் நடக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு உயர் அதிகாரி எடுத்து அந்த ஸ்டேஷன், அங்கே எத்தனை ஸ்டேஷன் இருக்குதோ அந்த சார்ஜ் குறிப்பிட்ட டைமில் இவர் தான், இவர் சொல்கிறதான் அவங்களே கேட்கணும். அந்த இடத்துக்கு அவங்க இன்ஸ்பெக்டராக இருந்தால் கூட நீங்கள் படம்லாம் பார்த்துருக்கீங்களா, அது உண்மைதான். ஒரு குறிப்பிட்ட கேஸுக்கு ஒரு சார்ஜ் போட்டாங்கன்னா அந்த கேஸை முடிக்கிற வரைக்கும் அவங்க சொல்கிறத இவங்க எல்லாரும் கேட்கணும். அது போல் இன்ஸ்பெக்டர் மாதிரி நம்ம குருநாதன் இருந்தாலும் கூட அந்த டைமில் அந்த சார்ஜ் மாதிரி சுவாமி எடுத்துப்பார் அந்த ஆன்மா. இதுக்கு பேர் தான் உயிர். அது புரியுதுக்காக சொல்கிறேன். அந்த உயிரை அதிட்டித்து நிற்பான். எல்லா உயிருக்குள்ளேயும் சுவாமி இருக்கிறான். எல்லா உயிருக்குள்ளேயும் வெளிப்படுவானான்னு கேட்டால் இல்லை,
குரு மூலியமாக தான்.
வெளிப்பட மாட்டான். அந்த உயிர் பக்குவப்படும் போது பக்குவப்பட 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 அவங்க வார்த்தை எல்லாம் சிவமாக இருக்கும். அவர்கள் கரம் அவர்கள் கரம் அல்ல, அவர்கள் சொல் அவர்கள் சொல் அல்ல, அவர்கள் செயல் அவர்கள் செயல் அல்ல, அவர்கள் எண்ணம் அவர்கள் எண்ணம் அல்ல, அனைத்தும் சிவமாம் தன்மையில் இருக்கும். இந்த தன்மையை உணர்ந்து உணர்ந்து ஊற்ற அதை நினைந்து பாருங்க. சுவாமி சொல்றாரு பாருங்க, வான் கெட்டு மாருதமாய்ந்த அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சளிப்பறியா தன்மையனுக்கு என் ஊன் கெட்டு என் உயிர் கெட்டு என் உணர்வு கெட்டு என் உள்ளமும் கெட்டு நான் கெட்டவா பாடி தெல்லேனும் கொட்டாமோ அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்ற. அதாவது நம்ம இப்பேற்பட்ட வான் கெட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கெட்டு போனாலும் கூட சங்கரை நினைக்கும் போது அவனுக்கு எதெல்லாம் கெட்டு போகுது பாருங்க. என் ஊன் கெட்டு என் உயிர் கெட்டு என் உணர்வு கெட்டு என் உள்ளமும் கெட்டு நான் கெட்டவா பாடி தெல்லேனும். அங்க நான் எதுவுமே அற்று போகுது. அந்த நிலை எது? சிவமாம் தன்மை.
அப்போ யுவனேஷ் ஐயா பேச்சு என் பேச்சா இருக்குது. அப்போ அந்த ஆன்மாவை சாமி தானாக நின்று செய்வான். எல்லாரும் தான் விபூதி வைக்கிறாங்க, குருநாதர் வைக்கிற விபூதி சிவமே வைக்கிறாங்க. எல்லாரும் சத்சங்கம் பண்ணலாம். சில பேரோட சத்சங்கம் நம்மளோட ஆன்மாவை வசீகரம் பண்ணிடும். அவங்க சொல்கிற வார்த்தை, அவங்க பேசுகிற பேச்சு நம்மளுடைய ஆன்மாவை கவர்ந்து ஆன்ம சுத்தத்தை உருவாக்கி விட்டுடும். எல்லார் சொற்பொழிவும் கேட்போம், ஒருத்தருடைய சொற்பொழிவும் நம்ம உயிரை பாதிச்சிடும். எல்லாரு கூடிய பழக்கம், ஒரு நட்பு நம்ம உயிரை பாதிச்சு விட்டுரும். அதுக்கு தீயதாகவும் இருக்கலாம், நல்லதாகவும். அப்போ அந்த ஒரு ஒரு சில சத்சங்கம் வந்து நம்மளுடைய ஒரு பழக்கத்தையே மாற்றி விட்டுரும். நீங்கள் என்னன்னா நினச்சிங்க, வள்ளலாரோட படத்தை பார்த்தா நான் சில கொள்கைகளே விட்டேன். நான் நினைக்கிறேன் அந்த படம் எப்பயோ வந்திருக்கோம், அந்த படம் என்னோட உயிர் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இயல்பாக இருக்கும் போதே. அப்ப பாருங்க, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தாக்கம் நம்ம ஆன்மா கிடைத்து கொண்டே தான் இருக்குது. பாருங்க, நான் ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்றா விட்டுன்னு வந்தேன். துறவுல அந்த என்னோட ஆன்மாவை நானே திருத்தி முயன்று பார்க்கணும். முதல்ல என்ன பண்ணேன், ஒரு நானே சிந்திச்சேன், இது ஒரு வெளியில் போய் நம்ம உணவு உண்ணக்கூடாது, அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும் அப்படின்றத தவிர்த்து நான் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த ஒரு செய்யக்கூடிய உணவுகள்லாம் கூட கொஞ்சம் தவிர்க்கணும். இது ஏன் அடியேன் சொல்ல, நீங்கள் உடனே வந்து நான் இவனை செய்ய சொல்கிறாருன்னு நினச்சிடக்கூடாது. அடுத்தவர் செய்கிற உணவுனா ஆமாம், அது ஏன் அப்படி சொல்ல வரேன்னா எண்ணத்தை வைத்து சொல்கிறேன். நீங்கள் உடனே நினச்சிடக்கூடாது வேற கற்பனை பண்ண, ஏன்னா நம்ம இந்த வளைவுகளில் போய் நிற்குது, உடனே அவங்க நினச்சிடக்கூடாது ஐயா வந்து ஏதோ கேஸ்ட்டை இன்க்ளூட் பண்ணுறாருன்னு நினச்சிடக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, எண்ணம் உணர்வுகளை சொல்கின்றேன். ஒரு சமையல் பண்ணுறோம், அவங்க எண்ணம் அந்த உணவை பாதிக்குதுன்னு கூட நம்மளோட ஞான நூல்களிலே போட்டிருக்கின்றார்கள். அதனால தான் நம்ம அருளாளர்கள்லாம் பெரிய பெரிய தத்துவம்லாம் வெளியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நீர் கூட அருந்த மாட்டாங்க. ஏன்னா அந்த அவங்க வந்து பாருங்க, சமைக்கும் போதே விளங்குவானா அவன் வேற ஏதோ திட்டிங்கனே பண்ணுவான். அந்த உணவுல அந்த விளங்காத தன்மையோட எண்ணங்கள் பதிந்து அந்த சில எண்ணங்கள், சில உணவுலாம் சாப்பிட்டா நம்ம செரிக்கவே செரிக்காது. பார்த்துருக்கீங்களா இல்லையா? சில உணவு பாருங்க, அந்த உணவு சாப்பிட்டா நம்மளுக்கு அந்த செரிக்காமல் போயிடும். சில உணவு நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் போயிடும். இந்த உணவுலாம் அது சம்மந்தப்பட்டது தான். அதே ஹோட்டலில் பல வாட்டி சாப்பிட்ருப்போம், ஒரு வாட்டி செரிக்காமல் போயிடும், ஒத்துக்கொள்ளாமல் போயிடும். இதெல்லாம் நல்லா சிந்தையில் வச்சு. அப்போ குருவே சிவம், அதுதான் இந்த செய்தி.
சொற்பொருள்: அருளா வகையால் அருள் புரிய நேரே வந்து அருளாமல் குரு வடிவில் மறைந்து நின்று அருள் புரிதற்கு வந்த வந்திருக்கின்ற பொருளா சிவமாகிய முதற்பொருள் என்று புவி உலகத்தார் அறியா ஞான குருவை உணரமாட்டார்கள். விளக்கம்: உண்மையை உணரும் பக்குவம் இல்லாத உலக மக்கள் ஞான ஆசிரியரை தம்மில் ஒருவராக கண்டு போவார். ஞான ஆசிரியர் சிவமே என்பது பக்குவமுடைய மாணாக்கருக்கே விளங்குவது ஆகும். இதனை விளக்கும் நிகழ்ச்சி ஒன்றை இங்கு குறிப்பிடலாம்.
ம்
துறையூரில் ஒரு சிவாச்சாரியார் சிறந்து விளங்கினார். சகலாகம பண்டிதர் என்னும் சிறப்பு பெயரை பெற்றிருந்தார்.
ம் ம்
மெய்கண்டாராகிய ஞான குழந்தை பிறப்பதற்கு அவர் தம் தந்தையாருக்கு வழி அருளி செய்தவர் இவரேயாவார்.
ம் அருணந்தி சிவாச்சாரியார். ம்
அக்குழந்தை 3 ஆண்டு நிரம்பாத அப்பிள்ளை பருவத்திலேயே இறை அனுபவம் கைவரப்பெற்று ஞானத்தை உபதேசித்து வருவது பற்றி கேள்விப்பட்டார் சகலாகம பண்டிதர்.
ம்
அக்குழந்தையை காண விரும்பி திருவெண்ணை நல்லூருக்கு சென்றார்.
இது நல்லா கேட்டுங்க. இந்த கதையை நீங்கள், இது கதை இல்லை வரலாறு கேட்கணும். இதை கேட்டிங்கன்னா இந்த புரியும். இப்போ தம்பி அடியன் சொல்கிற சத்சங்கம் சொல்லிட்டு இருக்கோம், சொற்பொழிவு பண்ணும்போது கூட இவர் தம்பி சொல்கிறத நீங்கள் கருத்துன்றி கேட்கணும். ஏன்னா இவர் விளக்கமாக சொல்கிறார் இந்த வார்த்தையோடு. அடியன் சொல்லும் போது இது பேச்சு வழக்கில் சொல்கிற விளக்கம். அதை நீங்கள் இப்போ படித்ததை நல்லா கேட்டுங்க. ஏன்னா இது சொல்கிற உண்மையான வரலாறு. அருணந்தி சிவாச்சாரியார் உடைய அருணந்தி சிவாச்சாரியாருடைய வழிகாட்டுதல் பேரை தான் மெய்கண்டாரே பிறக்கிறார். இதான் வரலாறு. மெய்கண்டார் பிறந்து அந்த குழந்தை நம்ம சொல்லி அப்படி தோணும் இல்லவா, நம்ம சொல்லி நம்மளோட மாணாக்கருக்கு பிறந்த குழந்தையாயிட்டு அந்த குழந்தை இவ்வளோ ஞானத்தோடு இருக்குதா, அந்த குழந்தைய சென்று நம்ம பார்க்கணும்னு சொல்ற. ம்
அக்குழந்தையை காண விரும்பி திருவெண்ணை நல்லூருக்கு சென்றார்.
ம்
அங்குள்ளோர் அவரை சிறப்பாக வரவேற்று மெய்கண்டார் ஆகிய அக்குழந்தை இருக்கும் இடத்திற்கு அவரை அழைத்து சென்றனர்.
ஏன்னா அருணந்தி சிவாச்சாரியாரு சாதாரண குரு இல்லை, சகல ஆகமங்களையும் ஓதி உணர்ந்து தெளிந்தவர். அதனால்தான் சகல ஆகம பண்டிதர் அப்படின்னு பேரு. எல்லா வேத ஆகமங்களெல்லாம் தரவோ படித்தவர். அப்படியே ஐயா இதோ நம்ம வேதம் படிச்சுனே இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஏதோ ஒரு வேதம் இருக்குது, ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதா, என்ன வேதம் இது சொல்லுது? என்ன சொல்லுது இது? ஈசான சர்வ வித்யானம், ஈஸ்வரனாலே அனைத்தையும் உருவாக்கப்பட்டது. ஈசான சர்வபூதானாம், அவன் இல்லாத இடமே இல்லை. அவ பிரம்மாதிபதியும் பிரம்மனோதிபதியும் பிரம்மா சிவோ அஸ்து சதே சிவோஹோம் அப்படின்னு அது வேதம் சொல்லுது. அப்ப இதை சொல்லும் போதே சொல்றாரு, இவனே வந்து இங்க விட்டுட்டாரு, நூலே வச்சிருக்க மாட்டாரு. அப்படி ஒவ்வொரு ஸ்லோகம் ஒவ்வொரு மந்திரம் ஒரு ஒரு வேதத்துங்களையும் கரைச்சி குடிச்சவர் யாருங்க? சகல ஆகம பண்டிதர்.
மெய்கண்டார் தம் மாணவர்களுக்கு ஆணவ மலம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார்.
ம்
அந்நிலையில் அவர் முன்னே போய் நின்றார் சகலாகம பண்டிதர். தம்மை அக்குழந்தை வந்து வணங்கும் என்று எதிர்பார்த்தார்.
ம்
ஆனால் அவ்வாறு நிகழவில்லை.
ம்
அதனால் அவர் உள்ளத்தில் சிறிது வருத்தம் உண்டாயிற்று.
ம்.
அத்தோடு தம்மை விட அக்குழந்தைக்கு என்ன தெரியும் என்ற எண்ணமும் எழுந்தது.
ஒரே நிமிஷம். இதன் மூலியமாக இரு கருத்துக்கள் இருக்கிறது. உரையாசிரியர் எழுதியிருக்கிறாரு. இருந்தாலும் கூட நம்ம இதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அருணந்தி சிவாச்சாரியாருக்கு அப்பேற்பட்ட ஒரு எண்ணம் வந்திருக்குமான்னு கேட்டால் வந்திருக்கிறது கூட நான் திருவருளால் தான் நினைக்கிறேன். இது அவருக்கு இயல்பாகவே அத்தகைய குணம் இருப்பவர் அல்ல. இயல்பாவே அத்தகைய குணம் இருந்தவராயின் அவரோட மாணவருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது அவர் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த எண்ணம் ஆணவத்தோடு அவர் இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். ஆனால் இருப்பா, நம்மள திருமுறை இருக்குது, திருமுறை சொல்லாத ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி திருமுறை எடுத்து அதில் நூலை சாற்றி அப்போது பேயடையா பிள்ளையினோடு திரு ஆலங்காட்டு பதிகம், பேயடையா பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறவு வேண்டாவே என்கின்ற அற்புதமான ஒரு பாடலை எடுத்து தருகின்றார். ஏன்னா இந்த சொல்லும் போது இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்ற சூழ்நிலை எனக்கு இருக்கின்றது. இதை சொன்ன உடனே ஏன்னா என் குருநாதர்களை ஒரு இடத்தில் கூட விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவருக்கு ஒரு இடத்துல கூட ஆணவம்னு சொல்லவே முடியாது. அந்த எண்ணம் கூட எங்கள் அப்பாங்கிற பாருங்க இந்த ஆள் பண்ண சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா அவர் இயல்பாகவே அப்படி இருக்க மாட்டார். அப்படி இருந்தவராக இருந்தா அந்த நேரத்தில் சொல்லியிருக்கணும், எப்ப நான் சொல்கிறேன் நீ போய் தயிர் வாங்கி கொடு, பால் வாங்கி கொடு, குழந்தை பிறக்கும் போ சொல்லலை. திருமுறை எடுத்து நூல் சாத்துறார், ஞான சம்பந்தர் பதிகம் வருது, கொடுத்து தான் அந்த குழந்தை பிறந்திருக்குது. அப்போ அந்த நேரத்தில் இந்த எண்ணம் அவருக்கு வந்திருக்கலாம். இந்த எண்ணமும் அவரோட இயல்பு எண்ணம் இல்லை, நம்ம அப்பா பண்ண திருவருள் தான் வேண்டி. நம்ம குருநாதர்கள்லாம் எல்லாளவும் ஆணவம் படைத்தவர்கள் ஒருபோதும் இருக்க மாட்டாங்க. அப்படி சொன்னோன்னா அது பிழை குற்றம், சொல் குற்றம். அவங்கெல்லாம் அப்படி கிடையாது.
அவர் மெய்கண்ட தேவரை பார்த்து ஆணவ மலத்தின் இயல்பு யாது என கேட்டார். மெய்கண்டார் மறுமொழி ஏதும் கூறவில்லை. அவரை அடிமுதல் முடிவரை ஏற இறங்க நோக்கி தமது வலக்கை சுட்டு விரலால் அவரையே சுட்டி காட்டினார்.
இது இன்னொன்று. உடனே மெய்கண்டாருக்கு, சரி மெய்கண்டாருக்கு ஆணவம் இருக்குதோ, ஒரு குருநாதர் ஒரு பெரியவர் இருக்கிறாரு, ஏன் வந்து வணங்கினா என்னப்பா? ஒரு சிவன் நம்ம சொல்றோம்ல, பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவர்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே சொன்னவர் மாமா சொல்லியிருக்கிறார். நம்ம குருநாதர் அவர் தான் நம்மளுக்கு கரெக்டான. ஆமாங்க, அவர் நம்ம குருநாதர் சுந்தரமூர்த்தி நான் அற்புதமாக சொல்லியிருக்கிறேன். பக்தராய் பணிவார்கள் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொன்னவர் மெய்கண்டனாய் அருள் சிவாச்சார் ருத்ராக்கம் நீர் உமை பூசி நினைப்பவர் நெஞ்சத்துள்ளான்னு சொல்கின்றாரு. நீரை பூசின்னு வந்து எழுந்து போய் வணங்கணுமா இல்லையா? வணங்கல. அப்போ ஆணவம் அங்கே இல்லடா, மெய் கண்டார் கிட்டதாகனு ஒரு தர்க்கம் சொல்லும். இப்போ பார்க்கும்போது ரெண்டு பட்ட கருத்து வரலாம். இவர் சொல்லும் போது இந்த சைடில் போய் இங்கே ஆணவம் தோணும். இவர் வந்தவர் வந்து எழுந்து வந்துருக்கலாம்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் பெரியவராயிடுச்சே அப்படின்ற எண்ணம் ஒரு பக்கம் தோணலாம். இதுவும் நம்ம உத்து பார்த்தா என்ன தெரியுதுன்னு சொன்னால் இதுவும் திருவருள் தான். ஏன் மெய் கண்டாரு ஒருபோதும் அவரு ஏன் அப்பேற்பட்ட மெய் பொய்க்கண்டார் காணா புனிதம் அத்வைத மெய்கண்டர். பொய்யே பார்க்குறவங்க மெய் கண்டாரை கூட பார்க்க முடியாதாங்க அப்படி சிவஞானம் போக சொல்லுது. எப்படி சொல்லுது? மெய்கண்டாரோட திருமேனியை கூட பார்க்க முடியாதான் பொய்யை கண்டு. மெய்கண்டாரை பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆன்மா பெரிய பக்குவப்பட்டுக்குன்னு அர்த்தம்னு நான் சொல்ல தாயுமானவர் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, அவர் மெய்கண்ட தேவர் வந்து உடனே கையை காட்டி இப்படி காட்டுறாருன்னா உடனே அவர் ஆணவ மலத்தவர் இருக்கிறார்ன்றதுக்காக காட்டினாரோ அப்படிலாம் கிடையாது. அவர் யதார்த்தமாக பார்த்துருப்பாரு. அந்த சூழ்நிலை வந்து இவர் ஒரு பாடம் எடுக்கிறோன்னா எப்படி எடுப்போம்? உற்று தான் எடுப்போம். ஒரு பாடம் எடுக்கிறோன்னா அங்கே கவனி. ஏன்னா நம்ம ஆள் இருக்கிறாரு பாருங்க, இது சாதாரண ஆளே கிடையாது. கழகத்தில் நாரதர் மாதிரி 100 நாரதர் சேர்ந்தவர் நம்ம அப்பா. இந்த ஆள் பார்த்தாலே அதுவே எனக்கு சம கோவம் வரும். அந்த ஆளுக்கு எனக்கு சண்டை நடக்கும் பல நாள். பாரு, ஒன்று உருப்படியாக பண்ணணும், இங்கேயும் களை போட்டு அந்த அடியாரில் போட்டு பிரதர்சனம் பண்ணி இதில் இவருக்கு ஒரு ஜாலி. என்ன பண்ணுறது? எதனா ஒரு ஃபோன், ஆமாம் ஒன்று பாருங்க என்ன பண்ணலாம், எதனா ஒரு எவ்வளோ இல்லைம்மா எவ்வளவோ ஃபோன் வந்துச்சு, எதனா ஒரு சாம்சங்கோ ஒரு ஆப்பிள் ஃபோனோ வாங்கி இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கின்னு காலத்தை ஓட்டாமல் நம்மளை கும்புற அடியாருங்களேன்னு ஒன்று இந்த ஆளுக்கு பொழுதுபோக்காகி போச்சு.
இல்ல ஒரு சமயம் பக்குவ நிலைக்கு வரது கூட இருக்கலாம்.
ஏன் எங்கே விளையாட போகிறாரு? தான் அடியாருக்கிட்ட தான் விளையாடணும். அந்த ஆளுக்கு நம்மளை விட்டா கதி இல்லை, நம்மளுக்கு அவனை விட்டா கதி கிடையாது.
இல்ல நம்மளுக்கு இதேதான்.
எது அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, இதுக்கு இதை விட்டா கதி கிடையாது. எங்க அதை சொல்லுவாங்க பழமொழி வந்து போச்சு எனக்கு. இதுக்கு இதை விட்டா வழி இல்லை, அங்கே போனால் அங்கே தான் போய் ஆகணும், அது இங்கே வந்து அவன் இருந்தாகணும்.
கரெக்டாக
ஆமாம், அது கதான் பாருங்க. அவன் இது ஏன் அடிக்க சொல்ல வந்தேன்னா, ஒரு மனைவியை அதாவது இல்லை இயற்பகை நாயனார் வீட்டுக்கு போகிறாரு. சட்டுன்னு என் சிந்தைக்கு இது வருது. அவர் எதை கேட்டாலும் கொடுக்குறாருங்க. நாளைக்கு நான் கூட இந்த கொள்கை எடுத்துன்னு வச்சுங்க, நான் கூட எதை கேட்டாலும் அடியாருங்க தருவேன்னு வச்சுங்க. நாளைக்கு எனக்கு நல்ல ஒரு குலவது, எனக்கு ஒரு பொண்ணு மனைவியை நல்ல ஒரு பெண்ணாக பார்த்து எனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. நல்ல ஒரு இல்லறத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். நான் அப்படி நானும் அவங்களும் சேர்ந்து நம்ம அறநிலையில் வாழணுமா, நம்ம வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நானும் என் மனைவியை சேர்ந்து செய்கிறோம். ஏன் இந்த ஆள் பாருங்க உடனே என்ன பண்ணுறது, எதை கேட்டாலும் இவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. எரிபத்தானா அப்படி தான் பண்ணார், எதை கேட்டாலும் இல்லைன்றான். சரி போ, வீடை கேட்டாலும் கொடுப்பாரு, வாசலை கேட்டாலும் கொடுப்பாரு,
போவோம். தங்கத்தை கேட்டாலும் பாரு.
எதை கேட்டாலும் கொடுப்பாரு. ஆமாம், எதை கேட்டால் நம்ம பாருங்க சொல்லுவோம், நம்ம அப்பா அப்பா மாதிரி சொல்லுவோம், என் தம்பி உங்கள் தம்பி சொல்லிடலாம். உறவு கொண்டாடாத ஒரு உறவுனா கணவன் மனைவி உறவு தான். உடனே ஒரு போய் என்ன கேட்டாருன்னா, உன் மனைவியை கொடு கேட்டார். என்ன கேட்டாருங்க? உன் மனைவியை கொடு, அழகாக இருக்கிறாங்களே நம்மளாந்தா. அப்போவே எங்கள் அப்பா அம்மா சொன்னேன், இந்த கொட்டையை போட்டவனும் பட்டையாச்சா நம்பே சாமியார் சாமியை நம்பு, சாமியாரை நம்பாதான் இன்னைக்கு பல கும்பல் சுற்றி நிற்குது.
நம்பாத.
உடனே இவனே செய்யா பார்த்து, ஆமாம் அப்போவே நினச்சேன் இவனே செய்யா சத்சங்கம் பண்ணும் போதே நீ ஃபஸ்ட்டு அவன் சொற்பொழிவுக்கு போத்த நிறுத்துங்க அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பிடும். அப்போ என்ன அர்த்தம் ஆகிட்டு போடுதே, அப்படி ஆகுதா இல்லையா? உடனே இப்போ என் சொந்தக்காரன்.
உண்மை உண்மை சத்தியம்.
ஆனால் எறிபத்த நாயனா தந்தார் தந்தது மட்டும் இல்லை, அவர் குடும்பத்தெல்லாம் சேர்ந்து அடிக்க வந்தாங்க, அவங்களெல்லாம் காப்பாற்றி விட்டார் சுவாமி. இங்கே பாருங்க, உடனே பார்த்து நம்ம ஆள் எரிபத்தான கோச்சிக்க முடியுமோ? ஏன் இப்படி தந்தார்? தப்பு தான். எறிபத்த நாயனார் மேலே ஒரு பக்கம் ஒரு சாரர் இன்றைக்கும் தப்பு சொல்லதான் செய்யலாம். ஒரு 1000 இருக்கட்டுங்க, ஒரு மனைவி தரலாமா அப்படின்னு என்ன வரலாம்.
அவர் கொள்கையில
1000 இருக்கட்டுங்க, ஒரு குழந்தைய வெட்டலாமா? யாரு? சிறு தொண்ட நாயனார்.
அவர் இருக்கட்டுங்க.
1000 இருக்கட்டுங்க, ஒரு கத்தினால குத்தனா மெய்ப்பொருள் நாயனார். 1000 இருக்கட்டும் அப்படின்னு பல சொல்லலாம். இளையான்குடி நாயனார் சொல்லலாம், 1000 இருக்கட்டும் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லலாம். இப்போ எவ்வளோ இருக்குதா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குதே. ஆமாம், இப்படி இருக்குதுன்னு சொன்னால் அப்போ இதெல்லாம் நம்ம அப்படி அறிவினோட பார்த்தோம்னு சொல்லிடலாம். உணர்வு ரீதியாக பார்த்தும் போது எல்லாம் அவன் திருவருள் நிற்கும் போது அவர் எறிபத்த நாயனார் தெரியும், எல்லாம் சிவபெருமான அருள். அவன் ஒருபோது அடியாருக்கு துன்பம் நடமாட்டான்.
கைவிட கைவிட
இன்னைக்கு மனைவியை வந்து கேட்கிறானா, இதுவும் அவன் திருவருள். எதை வேணாலும் இழக்க நான் தயாராக இருக்கிறோம்னு சொல்லும் போது எங்க இதுங்க துன்பம் வரும்போது?
அந்த குறிக்கோள்ல நிற்கிறாங்க.
நான் எதை வேணாலும் இழக்க தயாராக இருக்கிறேன்.
ஆமா, அந்த பக்கம் ஒண்ணுமே இல்லை
அப்போ அங்கே துன்பம்னு ஒன்றே கிடையாது. அப்போ துன்பம்னு எங்கே வருது? ஐயோ நான் இதை இழந்துருவணும், ஐயோ இது என்னை விட்டு போயிடுமோ, இந்த வீடு ஐயோ இந்த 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 இது இந்த வீட்டில் இருக்கிறோமே, இந்த பட்டா இடம் இல்லையே, இந்த வீடு நம்மளை விட்டு போயிடுமோ, இந்த வண்டி நம்மளை விட்டு போயிடுமா, என் தம்பி என்னை விட்டு போயிடுவாரோ, யுவனேசன் என்னை விட்டு போயிடுவாரோ, ஆமாம் அப்படி நினைக்கும் போது தான் துன்பம் தான் பற்றி கொள்ளுது.
அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு
எது போனாலும் என்ன, ஆறு போனால் என் சிவம் என் கூட இருக்குது.
அந்த அளவுக்கு வரணும்.
ஆறு போய் அதை சொன்னார், ஆறு உற்றார் ஆறு அயலார்,
ஆறு அயலா
ஆறு உறவு ஆறு அயல் எனக்கு. அதுதான் நல்ல பெரிய செய்தி சொல்கிறாரு பாருங்க. அப்போ ஏன் இவ்வளோ சொல்ல வந்தேன்னா இது நல்லா புரிஞ்சுக்கணும். அருணந்தி சிவாச்சாரியாரும் நானும் இல்லை, மெய்கண்ட தேவரும் ஒரு வழிபாடு செய்யக்கூடாதும் இல்லை. இங்கே ரெண்டு இடத்துலையும் நம்மால் நின்று திருவிளையாடல் பண்ண செய்தி.
மெய்கண்ட தேவரது அருள்நோக்கத்தால் சகல ஆகம பண்டிதரிடமிருந்த ஆணவ மலம் அடியோடு அகன்றது. சிவனே குழந்தை வடிவில் ஞானகுருவாய் எழுந்தருளியிருப்பதை உணராதபடி செய்தது தம்மிடமிருந்த மலச்செருக்கே என்று உணர்ந்தார். மெய்கண்டாரை கண்ணுதலும் கண்ட கரையும் கருத்தருளி மனநிடை வந்த சிவனாகவே தெளிந்து அவரது திருவடிகளில் வீழ்ந்து இறைஞ்சினார். மெய்கண்ட தேவர் அவரை ஆட்கொண்டு அருள்நந்தி என்னும் தீட்கை பெயர் சூட்டி தம் மாணாக்கு அருள் அவரை தலைவராக கொண்டருளினார்.
அவரே தலைவராக மாற்றினார். அதாவது தன்னுடைய மாணவர்கள் மொத்த பேருக்கும் அவரை தான் தலைவராக்கினார், ரெப்ரசன்டேட்டிவ்.
மலம் நீங்கிய பக்குவருக்கு ஞானாசிரியர் நிலை உள்ளவாறு விளங்கும் என்பதை இந்நிகழ்ச்சி வாயிலாக அறியலாம். உலகத்தார் உணராமற் போவதற்கு காரணம் அவரிடம் உள்ள பக்குவமின்மையே என்பது சொல்லாமலே விளங்கும். இது பற்றி அடுத்த செய்யுளில் எடுத்து விளக்குவார் ஆசிரியர்.
இதை பற்றி நம்ம அடுத்த குரட்பாவில சிந்திப்போம். இதுதான் இச்செய்தி. திருச்சிற்றம்பலம்.